அடுத்தடுத்த சில முக்கியமான விஷயங்களை என் சார்பாக அண்ணன் பிஜே அவர்கள் விவரிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இந்த அட்ரஸ் எது கொடுத்துருக்குன்னு கேட்டால், இனிமே தௌஹீத் சம்பந்தமான எந்த கூட்டம் போடுவதாக இருந்தாலும் சரி, நிகழ்ச்சி நடத்துகிறா இருந்தாலும் சரி, மாநாடு தௌஹீத் மாநாடு போடுறா இருந்தாலும் சரி, வரதட்சணை கூட்டம் போடுறா இருந்தாலும் அதாவது இந்த பேரில் த.மு.மு.க பேரில் வரதட்சணை கூட்டம் போட்டீங்கன்னா அங்கே அனுப்பிட வேண்டியது. இந்த மாதிரி நடத்துவதாக இருந்தால் இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் எழுதணும். இனிமே எந்த ஊரில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மெட்ராஸில் கூட்டம் நடத்துகிறா இருந்தாலும் சரி, மெட்ராஸில் நாங்கள் இருக்கணும்னு எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது. ஒரு யூனிட் அப்போ தான் நம்ம எங்கெங்க எந்தெந்த ஊரில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியணும். இப்போ ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி ஹாமித் பக்ரி எந்த ஊரில் பேச எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் எந்த ஊரில் நிகழ்ச்சின்னு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம நிகழ்ச்சிகள்லாம் ஒருங்கிணைக்கிறதா இருந்தால் யாரு நீங்கள் ப்ரோக்ராம் போடுறா இருந்தாலும் சரி, யாரை வச்சு கூட்டம் போடுறா இருந்தாலும் சரி, 300 மஸ்ஜிதுல் முபாரக் 316 ஆவணியாபுரம் ரோடு, வில்லாபுரம், மதுரை 12. ஃபோன் நம்பரு என்ன நம்பர் கொடுக்கலாம்? ஒரு செல்லு இப்போ இமீடியட்டாக யாராவது வாங்கி கொடுத்துருங்க. உங்கள் கொத்து கொத்து நம்பரு சொல்லுங்கள், செல் நம்பரு. இது பண்ணுறா இருந்தா நல்லா வணங்கிக்கிறேன். ஃபோன் நம்பரா? செல் நம்பரா? 98430, ரெண்டாவது சொன்ன நம்பரு 9843081316.
ஒரு செல்லு ஏண்ட இருக்கு, இன்னொரு செல்லு இமாம்கிட்ட கொடுத்த செல்லை பை கொடுத்துருவோம் அவர்கிட்ட.
சரி,
நம்ம இப்போ கொடுத்துருவோம்.
அப்படி கொடுத்துருவீங்களோ? அப்போ வேணாம், ஒன்று சொல்லுங்க. எது மட்டும் பிரச்சனை சம்பந்தமாக மாநில செயலாளரை தொடர்பு கொள்வதாக இருந்தால் அதற்கான ஃபோன் நம்பரை குறிச்சிக்கிறங்க.
இல்லை அவர்
984308 1
ஏர்செல்லு 8 421. ஆமா, 421 430 சொன்னீங்க.
421 98421
ஆமா, 81 316.
81316 1 1 1.
அப்ப இந்த நம்பர் சொல்லுங்க. இல்லை ஃபோன் நம்பர் ஜி, ஷாஜான் நம்பர் இருக்குல்ல பக்கத்தில்.
பக்கத்துலையா?
ஆமாம், ஷாஜான் அடுத்து குறுக்க ஒரு கலர் தானே கிடைக்கும், அதை வாங்க போகிறோம் ஜி, அதான் வாங்க போகிறோம் ஜி.
இல்லை செல்லில் பிடிச்சிக்கிட்டு பெரிய தானே, அது வாங்க புரியல. சரி, 72. சரியா? இந்த நம்பர்களுக்கு எதுக்கு கவனிங்க, இது கூட்டங்களுக்காக வேண்டி, கூட்டங்கள் மாநாடு அதுக்கெல்லாம் உள்ளது. சரி, ஒரு ஊரில் பிரச்சனை, அடிதடி, கேஸ் போட்டாங்க, வரக்கூடாதுங்கிறாங்க, இந்த மாதிரி விவகாரத்தை நம்ம சந்திப்போம். தௌஹீதுன்னு சொன்னால் எதிர்ப்புகள் மத்தியெல்லாம் போகும், அந்த வழக்கு போட வேண்டியது, சட்டம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. உடனே ஏரியாவுக்கு வரணும், ஒரு போலீஸ்காரர் ஒரு பாரபட்சமாக நடக்கிறான், அந்த இடத்துல அதிகாரத்தை வந்து பேசணும். இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது வந்து இந்த அட்ரஸுக்கும் இந்த ஃபோனுக்கும் தான். த.மு.மு.கவுக்கு பண்ணக்கூடாது. அதுக்குன்னு பிரிச்சிட்டோம் இல்லையா? த.மு.மு.க வேற, தௌஹீது வேற, வழங்கிருந்தேன் ஒன்று அங்கே அடிக்கக்கூடாது. எதுக்கு இங்கே வைக்கிறோம்னு கேட்டால், மெட்ராஸ்லேருந்து புறப்பட்டு வர்ற பாதி தூரத்தில் இங்கேருந்து புறப்பட்டு வந்துடலாம், எங்கேயா இருந்தாலும். மதுரையில் அலுவலகம் வைக்கிற காரணம் என்னன்னு கேட்டால், எந்த ஊரில் விவகாரம்னு வைங்களேன், 4 மணி நேரத்துல இருப்பாங்க. மெட்ராஸில் நாங்கள் இருந்தோம்னு வைங்க, அங்கேருந்து நாங்கள் வந்து சேர்றதுக்கு சில ஊருக்கு வந்து 16 மணி நேரம் ஆகும்.
அடுத்த நாள் மூத்தா போய் ஜனாசாக்கு தான் வர அனுப்புகிறோம். அதுக்காக வேண்டி இந்த மதுரையை மையமாக வச்சிருக்குது. இது வந்து தற்காலிகமான அட்ரஸ். இன்ஷா அல்லாஹ் நிரந்தரமான ஃபோன் நம்பரும் நிரந்தரமான ஒரு முகவரியும் மதுரையிலேயோ திருச்சியிலையோ சென்றான ஒரு இடத்துல இன்ஷா அல்லாஹ் அமைக்குவாங்க. இப்போ நிகழ்ச்சிகள்லாம் எல்லா நிகழ்ச்சியும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இது வரைக்கும் நீங்கள் தேதி கேட்டிருந்தாலும் சரி, அது வந்து பதில் வரலன்னா புதுசாக இங்கே தான் கேட்கணும் கூட்டங்களுக்கு. சரியா போச்சா? அதுக்கு வர்ற இடத்துல போகிற இடத்துல ஆளை கூப்பிட்டு தேதிதாங்கன்னு கேட்கக்கூடாது. சரி, முடிஞ்ச விஷயம். அப்புறமேல என்ன இனிமா அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இருக்கு இல்லையா, மாநில தேர்ந்தெடுத்துட்டோம். மாநில மாதிரியே மாவட்டங்களுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும், கிளையினுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த வேலைகளுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களை வந்து சுற்றறிக்கை அனுப்புவாங்க. உங்களுக்கு அனுப்பி உங்க மாவட்டத்தை கூட்டுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அந்தந்த மாவட்டத்துக்குள்ள நடத்தினா எல்லாரும் கலந்துக்கிற முடியும். மாவட்டத்தை கொண்டாந்து மதுரையில் நடத்த முடியாது. ராமநாதபுரம் மாவட்டத்தை ராமநாதபுரத்தில் நடத்தணும், திருச்சி மாவட்டத்தை திருச்சியில் நடத்தணும். அப்பதான் உங்களுக்கு மக்களை ஒன்று சேர்க்க முடியும். உங்களுக்கு சர்க்குலர் அனுப்பின பிறகு நீங்க மாவட்டத்தெல்லாம் கூட்டி வச்சீங்கன்னு சொன்னா பார்வையாளராக தலைமை வருவாங்க, மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. திரிக்கிறதுக்கு வர மாட்டாங்க. பார்வையாளராக யார் வருவா? இங்க தலைமையிலிருந்து ஆள் வருவாங்க. இந்த மாதிரியான தேர்தல் முறைகளையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிற வேண்டியது. வேற அறிவிக்க வேண்டிய என்ன இருக்கு? 98421 98421 அப்படி சொல்லுங்க. 98421 81316. ஈஸியா போச்சு, ஈஸியான நம்பரு. நகரம் அப்படித்தான், மாவட்டம் கேளுங்க. இன்னொரு முக்கியமான அறிவிப்புங்க. இப்ப நாம் இந்த கூடி இருக்கிறோம் இல்லையா, கூடி இருக்கிறது வந்து செயற்குழு கம் பொதுக்குழு. இது நல்லா வழங்கிக்கிறேன். இது பொதுக்குழு தான் இப்போதைக்கு. நீங்க தான் செயற்குழு வருவீங்க மாவட்டத்திலிருந்து, அது ஒரு விஷயம். இப்ப நம்ம கூடி இருக்கிற என்னது? பொதுக்குழு. பொதுக்குழு வந்து ஆடு விஸ்தீர்ணமாக்கிட்டே போகும். பொதுக்குழு எவ்வளவு வேண்டாலும். அப்ப மினிட்ல நம்ம என்ன எழுதியிருப்போம்னு கேட்டா, அனைத்து தௌஹீத் ஜமாஅத்துடைய பொதுக்குழு கூடி இன்னென்ன தலைவராக இன்னென்ன தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றியது, இன்னென்ன குழுக்களை எல்லாம் அமைத்தது என்று அதை வந்து மினிட்ல ஏற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? இது வந்து பொதுக்குழு. இப்ப நடந்த என்னது, நீங்க எல்லாரும் பொதுக்குழுவுடைய உறுப்பினர்கள். அப்புறம் செயற்குழுவாக நம்ம என்ன செய்வோம், விஸ்தீர்ணமான உடனே அதுல இருந்து செலக்ட் பண்ணி செயற்குழு வரும். அது மாதிரி பண்ணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த விதிகள்லாம் பயிலா உருவான உடனே. மற்ற விஷயம் என்னது? தக்குவா மாதிரி சொல்லிடுவோம். அதை நீங்க சொல்லுங்க. இக்லாஸ் மாதிரி, இக்லாஸ் மாதிரி சொல்லி முடிச்சிருங்க. 10 நிமிஷம் முடித்துக் கொள்வேன் நான்.
தேதிகளாக இருந்தால், ஒப்புதல் கொடுக்கப்பட்ட தேதிகளாக இருந்திருந்தால் அது ஓகே, அதுல பிரச்சனை இல்லை. கேட்டிருப்பீங்க, ஒப்புதல் உங்களுக்கு பதில் வந்திருக்காது.
பதில் வந்திருக்காது,
அதுக்கு வந்து இனிமேதான் ரிமைண்டர் போடணும், இந்த அட்ரஸ்க்கு போடணும்.
நீங்க ரிமைண்டர் போடணும்.
அதாவது யார் யாரை நீங்கள் அழைத்திருக்கிறீர்களோ உங்க உங்க ஊருக்கு பயானுக்காகவோ குரான் கிளாஸுக்காகவோ எதுக்காகவோ கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்காகவோ பயானுக்காகவோ நீங்க அழைச்சிருக்கிறீங்களோ அதுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தால் அது போய் தான் ஆகணும். நீங்க கேட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒப்புதல் வரல, லெட்டர் தான் அனுப்பியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு மீண்டும் ரிமைண்டர் பண்ணணும். சரி, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளாலே
நிர்வாகிகள் பூரா அறிமுகப்படுத்துவீங்க, யாரும் தெரியாது.
அப்படியா, அல்லாஹ்வுடைய பேரருளாலே காலையிலிருந்து
ஃபுல் டீட்டெயில் சொல்ல சொல்லுவாங்க திரும்ப. தேர்ந்தெடுக்கப்பட்ட விவரங்களை திரும்ப.
பொறுப்பாளர்கள் தானே நீங்கள் சொல்லிடுறீங்களா? இந்த அனைத்து தவ்ஹீத் ஜமாஅத் ஒருங்கிணைப்பு பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்கள் பற்றிய முழு விவரங்களை இன்ஷா அல்லாஹ் இப்போது தர்றோம். அதை சம்பந்த நீங்கள் எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளலாம்.
நீங்க போயிட்டேல்ல, அவங்க செயல்பாடு உங்களுக்கு திருப்தி இல்லாட்டி நீங்க நீக்கிக்கலாம், அந்த அதிகாரம்
ஆமாம், சொல் சொல். சரி, நான் சொல்கிறேன். யார் யாருடைய பேரை சொல்கிறேனோ அவங்க கொஞ்சம் மேடையில் வந்து நின்று கொண்டா அவங்க யாருங்கிறது மக்களுக்கு கொஞ்சம் அறிமுகமாயிடும். மேலாண்மை குழுவிலே மேலாண்மை குழு பி ஜெயினுல் ஆபிதீன் 2, மதுரை பெரிய தம்பி 3, KA Fazlul Ilahi, அடுத்து சங்கரன் பந்தல் தீன் அவங்க இல்லை, அவங்க ஜித்தா அவங்க இருக்காங்க. ஊட்டி பஷீர், வலைக்கும் அஸ்ஸலாம். அங்க இவங்க தான். அடுத்து நிர்வாக குழு தலைவர் ஹாமித் பக்ரி, செயலாளர் அலி அக்பர் உமரி, பொருளாளர் பேரணாம்பட்டு அன்வர், அன்வர் பாய் வாங்க. துணைத் தலைவர் 1 SSU Saifullah Khaja, 2 வழக்கறிஞர் குதுபுத்தீன், அஸ்ஸலாமு அலைக்கும். துணை செயலாளர் கோவை அப்துல் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ். 2 சென்னை சாதிக். அலைஹிஸ்ஸலாம். இங்க வாங்கம்மா, தெரியட்டும். ஃபத்வா கமிட்டி தலைமை எம் ஷம்சுல்லுஹா ரஹ்மானி, கொஞ்சம் தலபாரமா இருக்கும்.
ஃபத்வா சூரா கமிட்டிங்க அது ஃபத்வான்னு சூரா.
ஜி ஜி ஆ ஆ ஓ அதான் சரி. இந்த இப்போது நான் சொல்லக்கூடிய குழு வந்து மார்க்க தீர்ப்பு சம்பந்தமாகவும் ஷூரா என்று ஆலோசனை செய்யக்கூடிய ஷூரா குழுவாகவும் கமிட்டியாகவும் அது ரெண்டும் செயல்படும். தலைமை வந்து எம் ஷம்சுல்லுஹா ரஹ்மானி, அடுத்து PJ Hamid Bakri, MI Sulaiman, MS Sulaiman இருக்கிறாங்களா? ஆங்க. கலீலுர் ரசூல், அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி,
அப்படி வாங்க. ஹலோ, போய் கையை காட்டுங்க.
வாங்க.
அப்துல் ரஹ்மான் பிரதர்ஸ்னா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
மதுரை நஜ்முத்தீன் ஃபைசி,
வைஜி ஏங்க நல்லா நடாதீங்க. ஆஞ்சமா தான் பேண்ட் போட்டு அப்படிதான் வாங்க.
மௌலவி அப்துல் ரஹ்மான் ஷிப்லி தென்காசி, இங்க வந்துருங்க.
வாங்க பாவா.
JS Rifai Rashadi, வாங்க. SSU Saifullah Khaja, Kovai Abdul Rahim, Karamadai Siraj,
Abdul Rahim, Karamadai Siraji, வாங்க வாங்க.
Karamadai Siraj.
அப்படி அழகியல் போட்டி மாதிரி அங்கேருந்து ஏறி இப்படி இறங்குங்க.
தணிக்கையாளர்கள் தலைவர் அஷ்ரஃப் அலி, பேரணாம்பட் அஷ்ரஃப் அலி,
வாங்க மேல ஏறுங்க. ஏறினா அது குறையுங்க. அப்படியே போய் அங்கிட்ட இறங்குங்க.
கீழக்கரை தொண்டியப்பா,
தொண்டியப்பால் அபுபக்கர் அவர் பேரு, அபுபக்கர் ஷாஹித்.
அபூபக்கர், அடுத்து குத்துபுத்தீன்.
சலீம்ங்கிறதையும் போடுங்க. திருப்பூர் சலீம் சொல்றாரு.
எதுல எதுல
அத்வா குழுல
எங்க இருக்காரு?
கூப்பிடுங்க, வருவார்.
வலைக்கும் அஸ்ஸலாம். நீங்க தானே? சரி. அடுத்து இந்த ஃபத்வா அண்ட் மா ஷூரா குழுவில் திருப்பூர் சலீம்,
ஹலோ, இவர் குதுபுதீனுக்கு பதிலாக
சரி, திருப்பூர் சலீம்.
திருப்பூர் சலீம்.
குதுபுதீன் ஒரு நிமிஷம், குதுபுதீன் நிர்வாகத்தில் வந்துட்டாருன்னா நிர்வாகத்தில் உள்ள ஒரு ஆடிட்டிங்ல இருந்தா எப்படி நீங்க முறைகேடு நடக்கும்? முறைகேடு நடக்கும்.
அதான் நான் கேட்டேன்.
நீங்க ஆடிட்டிங்ல கிடையாது.
ஆடிட்டிங் வேற ஆள், உங்களை ஒரு ஆள் வாங்கம்மா.
தணிக்கையாளர் குழுவிலே குதுபுத்தீன் அவர்கள் செயல்பட மாட்டார்.
வாங்க, ஒரு ஆள் வாங்க. யாரு உங்கள ஒரு ஆளு டக்குன்னு வாங்க.
தணிக்கைக்கு வேற யாரு?
தணிக்கைக்கு நல்லா கொஞ்சம் கணக்கு வழக்கு தெரிஞ்ச ஆளு. ஐந்தொகை பிகாம் எம்காம் சிஏ.
ஓ
வாங்க வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்கங்க. வந்துட்டாரு.
வாங்க வாங்க. பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க,
சரி பரவாயில்ல.
பேர் சொல்லுங்க. ஷேக்
மொய்தீன் வாங்க.
ஊர் பேர் போட்டு
அப்படியே போய் அப்படியே இறங்குங்க.
பொதக்குடியா?
பதவி தானே?
ஆமாம்.
பதவி அதான்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ பிஏ.
பிஏவா? சரி. அப்போ ஷேக் மைதீன் பொதக்குடி, இவங்க பிஏ. பைலா தயாரிப்பு குழு ஏஎஸ் அலாவுத்தீன்.
ஏ சலாவுதீன் எங்க டக்கு
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே வந்துருங்களாங்க. அங்கே அங்கே பார்க்கட்டும்.
அப்படி வாங்க, அப்படி போய் அப்படி இறங்குங்க. யாருக்கு தெரியாது இல்லைங்க.
எரணம்பட்டி அஜ்மல் கான்.
அஜ்மல் அப்படியே போய் அப்படி இறங்குங்க.
எஸ் ஹைதர் அலி.
இந்த இருக்காரு.
வலைக்கும் அஸ்ஸலாம். இந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் செயலாளர் அவர்களிடத்திலே தங்களுடைய முழு முகவரிகளை தந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களுடைய
ஆமா, என்ன சீட்ல இருக்கு?
அதில் முழு முகவரிகளை எழுதியிருக்காங்களா? அப்படியா?
ஓ
தயவு செய்து முழு முகவரிகளை தந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளாலே காலையிலிருந்து இதுவரை சிறந்த நோக்கத்திற்காக பல்வேறு அலுவல்களையும் நீங்கள் பொருட்படுத்தாமல் இங்கு வருகை தந்திருக்கிறீர்கள். ஒரு நல்ல முடிவோடு அல்லாஹு தாலா நம்மை இங்கிருந்து புறப்பட வாய்ப்பை அளித்திருக்கிறான்.
கவனிங்கம்மா.
அன்பான பெரியவர்களே, இந்த பொறுப்பாளர்கள், உங்களால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் உங்களை போன்ற சாதாரணமான மனிதர்கள்தான். அதனாலே ஏற்கனவே அண்ணன் பிஜே அவர்கள் குறிப்பிட்டது போல இதில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆபத்துகள் இருக்கின்றன என்பதை பார்க்கும்போது இந்த பொறுப்பை ஏற்பதற்கு ஆன விருப்பம் கொஞ்சம் கூட வராது. அந்த அளவுக்கு எங்காவது ஒரு சின்ன ஒரு தவறு வந்து விட்டால் அதை மிகப்பெரிய அளவுக்கு அதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிற மாதிரியான ஒரு விவகாரம் வந்து விடுமேங்கிற ஒரு பயம் இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் நாங்கள் பொறுப்பில் சில நேரங்களில் சருகிவிட்டாலும் கூட உடனடியாக நீங்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டி எங்களுடைய தவறுகளை திருத்தக்கூடிய அளவுக்கு பொறுப்புள்ளவர்களாக நீங்கள் செயல்பட வேண்டும்.
அதுபோக நாங்கள் நல்ல முறையில் பொறுப்புகளை செயல்படுத்துகின்ற போது எங்களை நீங்கள் அல்லாஹுக்காக உற்சாகப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் குறைகள் வருகிற போது அந்த குறைகளையும் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு எங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். நமக்கு வேண்டியவர் தானே, நமக்கு நெருக்கமானவர் தானே, நம்மோடு அதிகமாக பழக்கம் வைத்தவர் தானே என்றெல்லாம் நீங்கள் எண்ணாமல் உடனுக்குடனே தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டினா தான் அது ஒரு தவறு ரெண்டு தவறோட நிற்கும். அப்படி நீங்கள் சுட்டி காட்டாமல் இருக்கும்போது அது நம்பர் கூடி பெரிய அளவுக்கு வந்து கேவலப்பட்டு நிற்கிற மாதிரி உள்ள நிலை உருவாகும். அந்த மாதிரிலாம் நாங்கள் ஆளாக, நீங்கள் ஃபரோஸ் கான் தானே, நீங்கள் மெட்ராஸ் போயிட்டு தான் சொல்லிட்டாங்க. ஆ அப்படியா? சரி. ஆ இல்லை, அவங்க நான் சுற்றி சுற்றி கேட்டாங்க இருக்கிறீங்களோ, நான் அவங்கள துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்தேன். ஆமாம், தேர்ந்தெடுத்துட்டு தான் சுற்றி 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 பார்த்தேன். அன்பான சகோதரர்களே, அதனால் ரொம்ப பொறுப்புணர்வோடு இருங்கள். அது போக நீங்கள் மக்கள் மத்தியிலே செல்லும் போது என்னமோ ஒரு போட்டி அமைப்பை உருவாக்கி கொண்டது போலவும், அந்த போட்டி அமைப்பை உருவாக்கி பெரிய அளவுக்கு சாதிப்பது போலவும், மற்ற அமைப்புகளை எல்லாம் தோற்கடிப்பது போலவும் அந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மிடமிருந்து வந்துவிடவே கூடாது. நம்முடைய நோக்கம் என்னது? தாவா. மக்கள் மத்தியிலே குர்ஆனை சுன்னாவை ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மட்டுமின்றி அந்த குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலே எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றனவோ அந்த பிரச்சனைகள் இருந்து அந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு மகத்தான பணிகளை மேற்கொள்வது. அது மட்டுமின்றி எந்த பகுதிக்கெல்லாம் தாவா தௌஹீது பிரச்சாரம் இன்னும் செல்லாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பது. இதை மாதிரியான வாய்ப்பு வசதிகளை உருவாக்குவதற்கு ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு கொடுப்பது, இதுதான் பிரதானம். வட ஆற்காடு மாவட்ட பகுதிகளில் இன்னும் கொள்கை குர்ஆன் ஹதீஸ் எந்த பகுதிக்கெல்லாம் சேராம இருக்கிறதுங்கிறத பற்றிய முழு லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். அங்க ஏன் இன்னும் போய் சேராம இருக்குதுங்கிறத பத்தி சிந்திக்கணும். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிந்திக்கணும். சிந்தித்து அந்த ஊர்களை டார்கெட் பண்ணிக்கணும். அதை இலக்கா வைத்து இந்த மாசத்துல இந்த ஊருக்கு போயிடுறது, இந்த 3 மாசத்துக்குள்ள இத்தனை ஊர்களுக்கு போய் விடுவது, அந்த மாதிரி போய் தமிழ்நாட்டில் முழுக்க எங்க பார்த்தாலும் தாவா, குர்ஆன் ஹதீஸுடைய பிரச்சாரம், தௌஹீதினுடைய பிரச்சாரம், அழகான பணிகள், அமைதியான பணிகள் ரொம்ப சிறப்பாக கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க இயங்குனாங்களே, ஒரு கூட்டமைப்பா செயல்பட ஆரம்பித்தாங்களே.
நிர்வாகியோடைய அட்ரஸ் இன்னும் வரல, உடனே வந்து சொல்லுவாங்க.
நிர்வாகிகளுடைய அட்ரஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்கோமா? உடனே கொடுத்துருங்க, பொறுப்பாளர்களுடைய அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருவோம்.
ஊர்ல ஏதாவது அமைப்பு பேர் இருந்தா அதை போய் சொல்லுங்க.
உங்களுடைய ஊர்ல என்ன அமைப்புல நீங்க இயங்குறீங்களோ அந்த அமைப்புகளுடைய பெயர்களோட சேர்த்து கொடுத்துருங்க. முழுமையாகவும் சேர்த்து கொடுத்துருங்க. முகவரிகளை குறைச்சி கொடுத்துறாதீங்க, முழுமையாக கொடுத்துருங்க உங்க முகவரிகளை. அப்பதான் உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். உங்களை வேற எங்கேயாவது வந்து சந்திக்கிற மாதிரியான முகவரிகள் இருந்தால் அதையும் சேர்த்து கொடுத்துருங்க.
அதனால நமக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கணும். என்ன நமக்கு பேர், என்ன பேர் கிடைக்கணும்? இவர்கள் தாவா அடிப்படையிலே செயல்படக்கூடியவர்கள், இவர்கள் சும்மா வெட்டி பேச்சு பேசக்கூடியவர்கள் கிடையாது, இவர்கள் சாக்கடை அரசியல் மாதிரி செயல்படக்கூடியவர்கள் கிடையாது, எந்த விஷயத்திலுமே அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு கூட்டம் நடத்தினாலும், ஒரு அமர்வு நடத்தினாலும், ஒரு மாநாடு நடத்தினாலும், என்ன ஒரு சிட்டிங் இவர்கள் வைத்தாலும் எதிலையுமே இவர்களுக்கு தூர நோக்கு இருக்கிறது, தூய்மையான எண்ணம் இருக்கிறது. இவர்களுக்கு வந்து தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம் இல்லை. இவர்கள் வந்து அல்லாஹ்வின் பக்கம் மற்றவர்களை அழைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வஅமில ஸாலிஹா வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னானா இல்லையா? என்ன சொன்னா? யார் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறாரோ, நற்செயல்கள் புரிகிறாரோ, நிச்சயமாக நான் முழுக்க முழுக்க இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களில் ஒருவன் தான் என்று சொல்கிறாரோ, அப்படிப்பட்டவரை விட வார்த்தையால் மிக அழகானவர் யாராக இருக்க முடியும் அப்படின்னு அல்லாஹு தாலா கேட்கிறானா இல்லையா? அந்த அழைப்புக்கு செவி சாய்க்கக்கூடியவர்களாக நாங்கள் வார்த்தையால் மிக அழகானவர்கள், நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவர்கள், நாங்கள் நற்செயல்களை புரிபவர்கள், நாங்கள் இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் ஒருவர் என்று அல்லாஹ்விடத்தில் சாட்சி பகரக்கூடிய அளவுக்கு மற்ற மக்களும் நம்மை பாராட்டுகிற அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும். பிற மக்களிடத்துல, பிற சமய மக்களிடத்திலும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமா புரிந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கணும், தௌஹீதை கொண்டு போய் சேர்க்கணும். குர்ஆன் எந்த பகுதிக்கெல்லாம் எட்டவில்லையோ, ஹதீஸ் பொன்மொழிகள் எந்த பகுதிக்கெல்லாம் இன்னும் எட்டாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். நம்முடைய வீடுகளே ஒரு பெரிய கல்லூரியாக இருக்கணும், மதரசாவாக இருக்கணும், கலைக்கூடமாக இருக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள மற்றவங்க வந்தாங்கன்னா, விருந்தாளிகள் வந்தார்கள் என்று சொன்னா, மார்க்கம் தெரியாதவர்கள் வந்தார்கள் என்றால், வேற்று சமயத்தவர்கள் வந்தார்கள் என்று சொன்னா, நம்ம வீட்டில் வரும்போது நம்முடைய வீட்டினுடைய சூழல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து இஸ்லாம் இப்படிப்பட்ட உயர்ந்தது அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வரணும். அந்த உயர்ந்த எண்ணம் அவர்களுக்கு வரணும். அப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நூலகங்களை அலங்கரிக்கக்கூடியது எதுவா இருக்கணும்? நல்ல நல்ல சிறந்த நூல்களாக இருக்கணும். இந்த மாதிரியான செயல்பாடுகளை வைத்து நாம வைத்துக் கொள்ளணும். அடுத்த தடவை நாம இப்படிப்பட்ட ஒரு பொதுக்குழுவை கூட்டும் போது பொறுப்பாளர்களும் சரி, அந்தந்த ஊர்ல உள்ள பொறுப்பாளர்களும் சரி, அந்தந்த ஊர்ல பொறுப்பெடுத்திருக்கக்கூடியவர்களும் சரி, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொள்கை சகோதரனும் சரி, நான் என் ஊர்ல இவ்வளவு பணிகளை பண்ணியிருக்கிறேன், இத்தனை கூட்டங்கள் நடத்தியிருக்கிறேன், இத்தனை பேருக்கு குர்ஆன் சுன்னாவை கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன், இத்தனை பேரை ஜமாத்துல உள்ள பொறுப்பாளர்களையே இந்த கொள்கைக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் தரக்கூடிய அளவுக்கு நம்முடைய வேலைகள்லாம் இருக்கணும். ரொம்ப வேகமா வேலை பார்க்கணும். கிறிஸ்துவ மிஷனரிகளை பார்க்கிறோமா இல்லையா? எவ்வளவு வேகமா வேலை பார்க்கிறார்கள், முன்னேறுகிறார்கள். அவர்கள் என்ன நேரம், அவர்களுடைய இந்த பணிகளுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது? அல்லாஹ்விடத்தில் அவர்கள் செய்யக்கூடியதே பாதகம்.
பாத்திலான வழிக்கு எவ்வளவு மும்முரமாக அவர்கள் அழைக்கிறார்கள், எவ்வளவு பொறுப்புணர்வோடு அவர்கள் அழைக்கின்றார்கள். பெண்களும் சரி, ஆண்களும் சரி, இளைஞர்களும் சரி, அவர்கள் வாத்திய கருவிகளை இசைத்துக் கொண்டு எவ்வளவு வேகமாக அந்த கிறித்துவ தத்துவத்தை எடுத்து மக்கள் மத்தியில் பரப்புகிறார்கள், சுவிசேஷத்தை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். அவர்கள் பாத்தில், அவர்கள் அழைப்பது நரகத்தின் பக்கம், ஆனா அல்லாஹ் அழைப்பதோ மன்னிப்பின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம், இல்லையா? அப்படியானா நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அல்லாஹ் இந்த ஆணையாக நாம ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளணும். நாம எந்த கட்டத்திலையும் ஒரு போட்டி அமைப்பை உருவாக்குறதுங்கிறதோ, அல்லது மற்றவங்களுக்கு முட்டி காட்டுறதுங்கிறதோ, அவர்களை வெட்கப்பட வைக்கிறதுங்கிறதோ, அதெல்லாம் நமக்கு நோக்கமே இல்லை, இருக்கவும் கூடாது. நம்முடைய நோக்கம் என்ன? கடந்த காலங்களில் நாம எவ்வளவு உற்சாகமாக ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டோமோ அதுக்கு வாய்ப்பில்லாமல் ஆனதே, அப்படி ஒரு வெற்றிடை ஏற்பட்டதே, அதனால் நம்முடைய கொள்கை சகோதரர்கள் தத்தளித்தார்களே, பிரச்சனைகளுக்கு எப்படி நாம் தீர்வு காணுவது என்று தடுமாறிக் கொண்டிருந்தார்களே, அதற்கான ஒரு பரிகாரமாகத்தான் இந்த வேலைகளை நம்ம பார்த்திருக்கிறோங்கிற அந்த எண்ணம் தான் நமக்கு இருக்க வேண்டும். இன்னமல் அமாலு பின்னியாத்.